எல்லாவற்றிற்கும் மேல ராகுல் காந்தி, முதல்வரால் தலைவர் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். பீகார் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லி இருக்குன்னா, ஓட்டர் லிஸ்ட் தயார் செய்து வெளியிடப்பட்ட பின்பு 10 நாட்கள் எந்த ஆட்சேபனமும் வரவில்லை. இங்க எல்லா அரசியல் கட்சிக்கும் தெரியும், எலெக்ஷன் கமிஷனின் ஒவ்வொரு நகர்வும் அனைத்து அரசியல் கட்சிக்கும் தெரியப்படுத்தப்பட்டுதான் செய்கிறது. ஓட்டர் லிஸ்ட் அவங்க வெளியிடுறாங்க, அதுக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வருகிறார்கள். இங்கே நாங்க எங்க தொகுதியில பல வாக்குகள் காணாமல் போயிருக்கிறதுன்னு சொன்ன உடனே எங்கிட்டே சொன்னாங்க, நீங்க ஏன் வெரிஃபை பண்ணலன்னு. அது தப்புதான். ஆக அது இன்னைக்கு கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன் குற்றம் சாட்டும் பொழுது கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன் உள்ள ஒரு ஆபீசர் 2 முறை ஓட்டு போட்டு இருக்கிறார் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஒரு விசாரணை கமிஷன் வைத்து அவங்க ஒரு முறை தான் வாக்கு போட்டு இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு நிரூபிச்சுட்டாங்க. பொய்யை எப்படி வேணாலும் அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறான்னு சொன்னா அது எப்படின்னு நான் கேட்கிறேன். ஏற்கனவே தேஜஸ்வி சூர்யா வாக்காளர் லிஸ்ட்ல என் பேரே இல்லைன்னாரு, அப்புறம் 2 இடத்துல இருந்திருக்கு. ஆக பொய் சொல்ல வேண்டும் என்றால் இப்படி பொய் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அதுல திமுக வர அதுல எவ்வளவு ஊர்வலங்கள் நடத்தினாலும் தயவு செய்து உங்களால், அது ஆட தெரியாதவருக்கு கூடம் சரியில்லைன்னு சொன்ன மாதிரி வெற்றி பெற முடியாத ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்.